வணக்கம் நண்பர்களே, welcome back to our channel Tirunelveli Tailor Ponnu. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணதில் வந்து ஃப்ராக் இருந்தது, அது மட்டும்தான் நம்ம இன்றைக்கி ஸ்டிச் பண்ணுறோம். அந்த ஸ்டிச் பண்ணுற வீடியோஸோடு சேர்த்து அதோட அவுட்ஃபிட்டோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது வந்து ஹோம் மேக்கர்ஸாக வீட்டில் இருக்கிறவங்க, என்னால் முடியலை, என்னை எல்லோரும் நீ எதுக்குமே யூஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக மட்டுமே நான் வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து நான் டெய்லரிங்கை பற்றி சொல்ல வரல. டெய்லரிங் போக நீங்கள் வீட்டிலேருந்து வேறு என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு 10 பிஸ்னஸ் ஐடியாஸ் தான் சொல்ல வரேன். இது எல்லோரும் சொல்கிறது தானே, அதையே நீ ஏன் சொல்ல வர அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இல்லை, கண்டிப்பாக இது எல்லோரும் சொல்கிற விஷயத்த நான் சொல்ல வரல. உங்களுக்கு வித்தியாசமாக உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த மட்டும்தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தான் இருக்கிற ஒரே ஒரு ப்ரெஷர் வந்து நம்ம வந்து எங்கேயுமே வெளியில் போகலை, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கோம், நம்ம வீட்டுக்காரங்க நம்மளை வந்து இப்படி பேசுகிறாங்களே, அவங்க மாமியார் இப்படி பேசுகிறாங்களே, நம்ம என்ன பண்ணுறது, அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட வீட்டு வேலைகளுக்குன்னு நீங்கள் எந்த இதுவுமே வாங்கிக்கிறது இல்லை அப்படிங்கும்போது அந்த வேலைகளுக்கான கூலியை நீங்கள் உங்கள் கணவர்கிட்ட கேளுங்கன்னு சொல்ல வரல. அந்த வேலையுமே நீங்கள் வந்து ஒரு டைம் டியூரேஷன் போட்டு முடிக்க பழகுங்க. எப்போனாலும் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ஸ்பீடாக முடிச்சுக்குவோம் அப்படின்னு முடிக்க பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் எவ்வளவோ வந்து ஏர்ன் பண்ண சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து ரீசெல்லிங் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு ரீசெல்லிங் ஆப்பை செலக்ட் பண்ணி எடுங்க. ஆக்சுவலி ஆப்பாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களால் டைரக்ட் மேனுஃபேக்சரை ஃபைண்ட் அவுட் பண்ண முடிஞ்சாலும் சரி, அந்த மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள எடுத்துக்கோங்க. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரீசெல்லிங் மெட்டீரியலை வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டுக்கு வாங்கி நீங்கள் அதை வந்து சேல் பண்ணுங்கள். இது ஒரு பாயிண்ட். சரி, எனக்கு தெரியாத ஒருத்தவங்க கிட்ட ஒரு ப்ராடக்டை வாங்கி நான் சேல் பண்ணணுமா, அது அப்படின்னா எப்படி முடியும், அதோட குவாலிட்டி எப்படி தெரியும், அதை நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரெண்டாவது பாயிண்ட். உங்களுக்கு நியரஸ்ட்டில் இருப்பாங்க, அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு அவங்க ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்க்ளூடிங் இப்போ நான் சொல்கிறேனே, நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன், ஆனால் என்னால் என்ன பண்ண முடியாது, எனக்கு நான் ஸ்டிச் பண்ணுறேன் ஸ்டிச் பண்ணுறேன்னு ப்ரொமோட் பண்ண முடியலை. ஆனால் நான் நல்லா ஸ்டிச் பண்ணுறேன், கான்ஃபிடென்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியும் அவங்க நல்லா ஸ்டிச் பண்ணுவாங்க செல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் 4 பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும்போது அந்த 4 பேரும் என்னால் கொண்டு போய் கொடுக்க முடியாதுடா, நீங்கள் வந்து எனக்கு கொடுத்துட்டு வாங்கி தருவீங்களான்னு கேட்பாங்க. அது ஒரு சிலருக்கு அது ஆப்ஷனல் இருக்கலாம், நான் கொண்டு கொடுத்துட்டு நான் வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க. இல்லை நான் யாராவது கொஞ்சம் கொடுத்தா நல்லா இருக்குமே அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி மெட்டீரியல்ஸை நீங்கள் வாங்கி கொண்டு கொடுங்க. அதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்கும்போது ஒவ்வொரு டெய்லர்ஸுமே ஒரு சம் பேஸ்டு கமிஷன் பேஸில் கொடுப்பாங்க, உங்களுக்கு அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். சரி, ரெண்டாவது தேர்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா, இதே மாதிரி வீட்டிலேருந்து நிறைய பேர் வந்து பேக்கெட் போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பக்கத்து உங்கள் நியரஸ்ட்டில் இருக்கிற கடைகளில் போய் கேளுங்க, நான் வந்து சீரகம் சீனி இதெல்லாம் நீங்கள் மூடையாக கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு பேக்கெட் போட்டு கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் கொடுங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு 50 ரூபாயாக இருந்தாலுமே உங்களுக்கு அது கன்வீனியண்ட்டாக இருக்கும். இது மூணாவது பாயிண்ட்.
சரி, டெய்லர் பேஸில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் போய் வந்து டெய்லர்கிட்ட வந்து பக்கத்தில் இருக்க டெய்லருக்கு உங்களுக்கு நான் ஹூக் போட்டு தரேன், நீங்கள் எனக்கு கொடுங்க அந்த மாதிரி கேட்டு வாங்கி அந்த ஹூக் போட்டு கொடுக்கலாம். ஹெம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லலாம். ஓகே, அதுவும் முடியலையா, ஹூக் போட முடியல, ஹெம் பண்ண முடியலன்னு சொன்னாங்க, அயன் பண்ணி கொடுக்கலாம். இப்போல்லாம் சாரீ வந்து மேக்ஸி கன்வெர்ட் பண்ணும்போது அதை அயன் பண்ணுறதுக்கே ஒரு டைம் டியூரேஷன் ஆகுது. நம்ம வந்து அயனிங் ஷாப்லலாம் கொடுத்தோன்னா அவங்க வந்து 10ஓட 11ஆ வச்சிடுறாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து அதை அயன் பண்ணி கொடுங்க. அதுக்கு ஒரு கமிஷன் பேஸில் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து, இல்லை எனக்கு யார் உனக்கு இந்த ஃப்ராக்லாம் உனக்கு அயன் பண்ணி கொடுக்குறேன், நீ தான் பண்ணுறேன்னு இப்போ என்கிட்ட கேட்கும்போது நான் என்ன சொன்னேன், இல்லை எனக்கு அந்த அக்கா பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா, அதே மாதிரி இன்னும் 2 டெய்லர் தந்தாங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஃபோர்த்து பாயிண்ட் முடிஞ்சுது. ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா silk thread bangles. Silk thread பேங்கிள்ஸ்ன்னு சொல்லும்போதே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பினஸ் வரும். எனக்கு எப்படி பண்ணுறது இதெல்லாம் யூடியூப்பில் பார்த்து இப்போ நிறையவே கற்றுக்குறோம். சரி, இப்போ இது யாருக்கு பண்ணி கொடுக்கலாம், நீங்கள் டேரெக்டாக என்னால் இப்போ எப்படி ஆர்டர் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் ஒரு டெய்லரை பிடிங்க. அவங்க சாரீக்கு, அவங்கள்ட்ட யாராவது சாரீக்கு ஆரி ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பேங்கிள், அதாவது பெரிய சைஸ் பேங்கிள், ஒவ்வொரு பேங்கிள் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக அவங்க கொடுக்குற அளவுக்கு நீங்கள் ஒரு ரேட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து எல்லா கஸ்டமரும் லைக் பண்ணுவாங்க. அப்படி அதாவது காம்ப்ளிமெண்ட்ரி மீன்ஸ் அவங்கக்கிட்டே சொல்லிடுங்க, டெய்லர்கிட்ட, இதுக்கும் சேர்த்து நீங்கள் அதில் ஒரு 200 வச்சுக்கோங்க, 100 வச்சு எனக்கு வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து மெட்டீரியலும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா ஆரி போடுறவங்க ஆரியோட மெட்டீரியலை வச்சு தான் இதையும் பண்ணுவாங்க. ப்ளவுஸும் மேட்சாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ப்ளவுஸுக்கும் உங்களோட பேங்கிளுக்கும் மேட்ச் பண்ணுறதுக்காக இவங்க உங்களுக்கு மெட்டீரியல் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எதுவுமே இருக்காது, சில்க் த்ரெட் மட்டும்தான் நீங்கள் வாங்குவீங்க. அதுவுமே மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஆரி கொடுக்குறவங்களோ டெய்லரோ தந்துடுவாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு பேசிக் கமிஷன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போகும்போது உங்களுக்கும் ஒரு டெய்லருக்குமான ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். அது பேங்கிள்ஸ் மட்டும் தான் பண்ணணுமா அப்படின்னா அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இயரிங்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒன்று நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி மாதிரி இதில் நான் பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது ஒர்க்கிங் பார்ட்னராக ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், உங்களோட க்ரோத்தும் இருக்கும், அதே அந்த டெய்லரோட க்ரோத்தும் அதிகமாக இருக்கும். அதோடு சேர்த்து ஃபிஃப்த்து பாயிண்ட், சாரீ குஞ்சான் கட்டி கொடுக்குறது. அந்த சாரீ குஞ்சானில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் குஞ்சான் இப்போ அவன் வந்து கட்டுறதுக்குன்னு வீடியோஸ் எவ்வளவோ இருக்குது யூடியூப்பில். அதை பார்த்து கற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை அந்த நிச்சயமாக அந்த டெய்லருக்கு 3 to 4 types of குஞ்சான் கட்ட தெரியும். அந்த டெய்லர்கிட்ட அக்கா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் உங்களுக்கு வர ஆர்டர்ஸ் எல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டீங்கன்னா அது ஒரு point of view. Fifth point. Sixth point sixth முடிஞ்சது. Seventh point very very important. இப்போல்லாம் சாரீ ஃப்ரீ ஃப்ளீட்டிங் பண்ணுறது வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அவங்களோட கஸ்டமைஸ் பண்ணி சாரியை ஃப்ரீ ஃப்ளீட் பண்ணுறது வந்து ஒரு விஷயம். ஒரு சிலர் வந்து நார்மலாகவே சும்மா ஃப்ரீ ஃப்ளீட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் கொஞ்சம் நாலேஜபிளாக இருந்து ஃப்ரீ ஃப்ளீட் பண்ண ஆரம்பிங்க. ஃப்ரீ ஃப்ளீட் மீன்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்களோட சைஸு, அவங்களுக்கு பேக்கில் வந்து அவங்க எவ்வளோ விடணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. செகண்ட் என்ன பாயிண்ட் இருக்கும், ஃப்ரண்ட்டில் எவ்வளோ ஃப்ளீட்ஸ் கொடுக்கணுங்கிறது, எத்தனை ஃப்ளீட் வைக்கணும் அப்படிங்கிறத ஃப்ரண்ட்டுக்கு ஃப்ளீட் எடுத்துக்கோங்க, லென்த் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தானே ஹிப் லென்த் எடுக்கிறோம். இதை முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ஐடியா கிடச்சி அதை வந்து 2 தடவை 3 தடவை பண்ணி அந்த டெய்லர் கிட்ட காட்டினீங்கன்னா, ஓகேடா நான் எனக்கு வர ஆர்டர் உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறேன்னா சரி ஓகே அந்த கஸ்டமர் டெய்லர் 150 ரூபா வாங்கிட்டு எனக்கு 100 ரூபா தான் தர்றாங்கன்னு நீங்கள் வருத்தப்படுறதை மட்டும் விட்டுடுங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, அவங்க ஒரு கஸ்டமர் சாரீ ஃப்ரீ ப்ளீட் பண்ணணுங்கிற ஐடியாவில் வராதவங்கள பண்ண வைக்கிறதே பெரிய விஷயம். அப்போ அவங்களுக்கு ஒரு 50 ரூபா நீங்கள் கொடுக்குறதுல தப்பே இல்லை. இதை நீங்கள் யோசித்து விட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்கக்கிட்ட கொடுத்தா இவங்க யோசிக்கிறாங்க, அப்போ இவங்களுக்கு கொடுக்க வேணாம், வேறு யாருக்காவது கொடுப்போம், அந்த மைண்ட் செட் தான் வரும் கண்டிப்பாக. அதை விட்டுட்டு நமக்கு வருதா, நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, உங்களுக்கும் கஸ்டமருக்கும் எந்த வித கான்டாக்டும் இல்லாமல் இருக்கும்போதே உங்களுக்கு மாதத்துக்கு 10 சாரீ வந்தாலும் 100 வச்சா 1000 ருபீஸ் ஏர்னிங்ஸ் கிடைக்கும். நீங்கள் உங்கள் ஒர்க்கிங் டைம் போக ஃப்ரீ டைமில் தான் அதை ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கும் அந்த டெய்லருக்கும் மட்டும்தான் கம்யூனிகேஷன் நடக்கும். அதில் என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்தாலும் உங்களுக்கு தெரியாது. ஸோ இது வந்து 7th saree free pleating. 8th one பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் நாலேஜ் அதிகமாக இருக்கோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் டியூஷன் எடுக்கிறது. அது வந்து எல்லா ஹையர் கிளாஸஸ்க்கு எடுக்க சொல்லலைன்னா, எனக்கு வந்து அந்தளவுக்கு நாலேஜ் இல்லைன்னா லோயர் கிளாஸஸ்க்கு எடுங்க. லோயர் கிளாஸஸ்க்குனால் ஒரு 6th 7th படிக்கிற பசங்களுக்கோ இல்லை தேர்டு ஃபோர்த்து படிக்கிற குழந்தைங்களோ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் வந்து வராமல் இருக்கும். அந்த சப்ஜெக்டை மேக்ஸ்னால் மேக்ஸை மட்டும் வீக்லி 2 கிளாஸஸ் மாதிரி எடுத்து அதை ஓவர் கம் பண்ணுங்கள். நைன்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஹோம் டியூஷன்ஸ் மாதிரி போகிறீங்க, போய் எடுக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி நிறைய பேர் எடுக்கிறத பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி பக்கத்தில் உங்களுக்கு நியரஸ்ட்டில் இருக்க ஏதோ ஒரு குழந்தைக்கு மட்டும் ஹோம் டியூஷன் மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குழந்தைக்கு அதை ட்ரை பண்ணி எல்லா சப்ஜெக்ட்டும். It's good idea. 10th point, it's a very very important point.
உங்களுக்கு வீட்டிலே ஹோம்மேடாக பண்ணுற face pack or hair pack ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதை ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி அன்னன்னைக்கு உங்களுக்கு நியரஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ கொடுங்க. இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எந்த இன்க்ரீடியன்ஸும் இல்லாமல் நீங்கள் ரெடிமேடாக வாங்காமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. Thank you so much. 10 content பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. Like பண்ண.